வணக்கம் மக்களே, நான் உங்கள் பயணப்பித்தன். நான் நல்லா இருக்கேன், நீங்கள்லாம் வேறு லெவலாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். ஆசியாவிலே மிகவும் புகழ்பெற்ற ஊட்டி மலை ரயிலில் நம்ம போக போகிறோங்க. இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ட்ராக் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு போடப்பட்டு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தான் இந்த ரயில்வே ட்ராக் வந்து போட்டு முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தாறு கிலோமீட்டர் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு போக போகிற ட்ரெயினில் நம்ம போக போகிறோம். கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அந்த ட்ரெயின் போகுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கோச் தான் வச்சுருக்கிறாங்க. அன்ரிசர்வேஷன் டிக்கெட் கிடைக்கிறது இல்லை, ரொம்ப கஷ்டம். காலையில் ஏழு பத்துக்கு மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஊட்டி போகுதுங்க. வாங்க நம்ம அந்த ட்ரெயினில் போகலாம். கிட்டத்தட்ட இப்போ மணி இப்போ ஆறு நாற்பது ஆகுதுங்க. ஏழு பத்துக்கு நம்ம ட்ரெயின் எடுத்துருவாங்க. அன்ரிசர்வேஷன் நீங்கள் டிக்கெட் எடுக்கணும்னா கிட்டத்தட்ட அஞ்சு மணிலேருந்து இங்கே க்யூவில் வெயிட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு டிக்கெட் இங்கே கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. இந்த இந்த கரெக்டாக இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டீம் இன்ஜினோட சர்வீஸ் ஷெட்டு வச்சுருக்காங்க. அந்த அந்த கோச், இது இன்ஜினோட சர்வீஸ் ஷெட்டு. அந்த கோச்செல்லாம் இங்கே தான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து நின்றுட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களாங்க, இந்த ட்ரெயினில் தான் போக போகிறோம். இப்போ இந்த இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீம் இன்ஜின். இந்த ஸ்டீம் இன்ஜின் வந்து coonoor வரைக்கும் போகுங்க. coonoor க்கு அப்புறம் வந்து டீசலில் எடுத்துகிட்டு போயிடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கோச் வந்து ஜென்ரல் கோச். இதுக்கு டிக்கெட் எடுக்கிறது தான் நீங்கள் வந்து காலையில் இயர்லி மார்னிங் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நீங்கள் வெயிட் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கோச் வந்து ரிசர்வேஷன் கோச் டி டூ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. இதில் நம்ம சீட் நம்பர் வந்து டுவெண்ட்டி ஃபோர். இது பார்த்தீங்க அப்படின்னா first class A C, sorry non A C. பாருங்கள், ஸ்டீம் இன்ஜின் வந்து இங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். என்னுடைய பல நாள் கனவுங்க அந்த ட்ரெயினில் போகணுன்றது. என் தெய்வத்தை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டீம் இன்ஜின் தான் coonoor வரைக்கும் வரும். செம்ம வைப் பண்ண போகிறோம் coonoor வரைக்கும் இன்றைக்கி. நீங்களும் என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். ட்ரெயின் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏழு பத்துக்கு கரெக்டாக மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் விட்டு மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கல்லார் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்துட்ருக்கீங்க. இது போர்டிங் பாயிண்ட்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு மெயின்டெனன்ஸ் ஒர்க்காக ட்ரெயினை நிப்பாட்டியிருக்காங்க. அந்த லோக்கோ பைலட் வந்து இந்த என்ஜினை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ஒருக்கா பத்து கிலோமீட்டருக்கு ஒருக்கா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாட்டர் ஃபில் பண்ணுவாங்க. மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு, லூப்ரிகேஷன் ஒர்க்லாம் பண்ணுவாங்க. பாருங்கள். இப்போ நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கல்லார் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிது. ஒரு மணி நேரத்துக்கு பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கு. நம்ம ட்ரெயினுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மா லூப்ரிகேஷன் ஒர்க் பண்ணுறாங்க. ஸ்டீமுக்கு வந்து நம்ம வாட்டர் ஃபில் பண்ணுறாங்க. பிஸ்டன் கனெக்டிங் ராட்லாம் டைட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிறையா ஃபோட்டோ ஷூட்டும் நடந்துகிட்ருக்கு. இங்கே ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே போர்டிங் எல்லாம் அலௌடு கிடையாது. இங்கே சும்மா அந்த ட்ரெயின் அந்த வாட்டர் ஃபில் பண்ணுறதுக்காக நிப்பாட்டியிருக்காங்க.
இப்போ நம்ம வண்டி வந்து டனல் நம்பர் த்ரீக்குள்ளே போக போகுது. இருந்தாலும் நம்ம பிஸ்டன் கனெக்டிங் எல்லாம் டைட் பண்ணிக்கிறாங்க, லூப்ரிகேஷன் பண்ணிக்கிறாங்க, வாட்டர் ஃபில் பண்ணிக்கிறாங்க. இதோட செகண்ட் டைம் ரெண்டாவது டைம் நிப்பாட்டுறாங்க அந்த வண்டியை. நான் சொன்ன டனல் டனல் த்ரீ அந்த இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதான் பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டி மலை ரயிலோட ட்ராக் செட்டப்பு. நீங்கள் நார்மலாக மீட்டர் கேஜ் ப்ராட் கேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ட்ராக் மட்டும்தான் இருக்கும். ஐ மீன் ரெண்டு லைன் மட்டும்தான் இருக்கும். இல்லை சென்டராக பார்த்தீங்கன்னா ஒரு கியர் செட்டப் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கியர் செட்டப் எதுக்கு அப்படின்னா இந்த ஊட்டி மலை ரயில் வந்து மலையில் ஏறும்போது பேக் சைட் மூவ் ஆகாமல் இருக்க டைட்டாக கிரிப்புக்காக யூஸ் பண்ணுறாங்க. இது மலையில் மேலே ஏறும் ஏறும் போதை விட இறங்கும் போகிறதுக்கு ரொம்ப இறக்கமாக இருக்கும். ஸ்லோவாக மூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகுதுங்க இந்த செட்டப். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா அடலி, அதாவது கல்லார் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி அடலின்ற ஒரு இடத்துல இருக்கோம். அதாவது நம்ம ஊட்டி மலை ரயிலுக்கு வந்து வாட்டர் ஃபில் பண்ணுறதுக்கு பிஸ்டன் கனெக்டிங் ராடை டைட் பண்ணுறதுக்கு நிப்பாட்டியிருக்காங்க. அந்த அடலி பாயிண்ட் பக்கத்தில் யானை சாணி ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கு பாருங்க. எப்போ போட்டதெல்லாம் எனக்கு தெரியாது. யானைகள் வந்து அடிக்கடி இறங்கக்கூடிய பகுதி ஃப்ரெஷ்ஷாக இங்கே போட்டிருக்கு. நம்ம லக்கு ஏதாவது யானைக்குன்னு வந்தது அப்படின்னா நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம ட்ரெயினை பார்த்தீங்கன்னா ஹில்க்ரோ அப்படின்ற ஒரு ஸ்டேஷனில் நிப்பாட்டியிருக்காங்க. மறுபடியும் சேம் மெயின்டெனன்ஸ்க்காக வாட்டர் ஃபில் பண்ணுவாங்க, லூப்ரிகேஷன் பண்ணுவாங்க, டைட் பண்ணுவாங்க. அந்த ஹில் டவுன் ஸ்டேஷன்லேருந்து பாதை பார்த்தீங்கன்னா ட்ராக் பார்த்தீங்கன்னா நெட்டு குத்தாக ஏறுதுங்க. எப்படி முக்க போகுது நம்ம ட்ரெயின்றதை பார்க்கலாம். இப்போ இருக்க ட்ரெயின் சிக்னல் எல்லாமே டிஜிட்டல் சிக்னல் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பழைய காலத்து சிக்னல். இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுன்றது எனக்கு தெரியாது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹில் க்ரோ ஸ்டேஷன். அந்த வெளியில் பார்த்தீங்கன்னா யானை சாணம் இருக்குது. இங்கே இங்கே உள்ள ஸ்டேஷன் மாஸ்டர்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து டே டைமில் மட்டும்தான் ட்ரெயின் வர்றப்போ தான் இருப்போம், இந்த டைம் போயிடுவோம், டென் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கீங்க, யானை எப்போனாலும் இங்கே வரலாம், இன்றைக்கி காலையில் கூட யானை பார்த்தோன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹில்க்ரோ ஆக்சுவலாக இப்போ டிடிஆர் வந்து விசில் அடிச்சிட்டாரு, அலர்ட் கொடுத்துட்டாங்க, எல்லாம் ட்ரெயின்குள்ளே ஏறுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின்குள்ளே ஏற போகிறோம். மழை பெய்யுது, குளிருது, வைப் வந்து வேறு லெவலாக இருக்குது. இப்போ நம்ம இருக்க ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா ரன்னிமேடு. சேம் மெயின்டெனன்ஸ்க்காக நிப்பாட்டியிருக்காங்க. வாட்டர் ஃபில் பண்ணுறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு அங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது. இங்கே ரெண்டு பேர் சுண்டல் வித்துட்ருக்காங்க. வாங்க போய் சாப்பிட்லாம் சுண்டல். வியூலாம் அல்டிமேட்டாக இருக்குது. தேயிலை தோட்டம், நடுவில் ட்ராக் போகுது, கீழே ஒரு ஆறு ஓடுது. ரன்னிமேடு. அடுத்து coonoor வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இன்ஜினை மாற்றிடுவாங்க, டீசல் இன்ஜினாக ஓடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரன்னிமேடு ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து அடுத்து coonoor தான் போகணும். coonoorல வந்து நம்ம இன்ஜினை மாற்றிடுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த ஸ்டீம் இன்ஜினை டீசல் இன்ஜினை மாற்றிடுவாங்க. சிக்னல் கொடுத்துட்டாங்க உள்ளே போகிறதுக்கு. நான் உள்ளே போக போகிறேன். ட்ரெயின்குள்ளே ஏறுறதுக்கு விசில் அடிச்சிட்டாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்ஜின் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்ஜின் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட், அன்ரிசர்வேஷன் டிக்கெட் எடுத்து ஏறுறது. அடுத்து ரெண்டு ரிசர்வேஷன் இருக்குது. அது ஆன்லைனில் ரிசர்வ் பண்ணலாம், நீங்கள் கவுண்டர்லேயும் ரிசர்வ் பண்ணிக்கலாம். அது ஃபஸ்ட் கிளாஸ். டோட்டலாக நாலு கம்பார்ட்மெண்ட் இருக்குங்க அந்த ட்ரெயின். நம்ம வந்து இப்போ coonoor ஸ்டேஷன் வந்துட்டோம். மழை லைட்டாக பெய்யுது, தூருது. இப்போ இங்கேருந்து இன்ஜினை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிடுவாங்க. நம்மளுடைய ஸ்டீம் இன்ஜினை இங்கேருந்து டீசல் இன்ஜினில் தான் போகும். நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணுறதை பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம இன்ஜினை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணுறாங்க. க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த இன்ஜின் மட்டும் கிளம்பும்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா coonoorல வந்து ஒரு கேன்டீன் இருக்குது. ட்ரெயின் ஏழு மணிக்கே வந்து கிளம்பிச்சு ஆக்சுவலாக மேட்டுப்பாளையத்தில். ஸோ எல்லாம் பசியில் இருக்கிறாங்க. இங்கே வாங்கி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டியும் இருக்குது ஃப்ரண்டில். ஸோ இது உள்ளே போனீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்கும். கவுண்டருக்குள்ளே வந்து அந்த சாக்லேட் ஷாப் வச்சுருக்காங்க. வர்க்கிலாம் கிடைக்கும். coonoorக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெல்லிங்டன் அப்படின்ற ஒரு ஸ்டேஷனுக்கு வந்துச்சுங்க. கரெக்டாக பத்து ஐம்பது. இங்கே நிப்பாட்டில் க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க, ஏன்னு தெரியலங்க. வெல்லிங்டனுக்கு அப்புறம் அரவங்காடு அப்படின்ற ஒரு இடத்துல நின்றுச்சு. அங்கே கம்மியான பேசஞ்சர் தான் வந்து இறங்குனாங்க.
இப்போ வந்திருக்க ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கேத்தி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுலேயும் கொஞ்சம் நேரம் வந்து ட்ரெயின் நின்றுதுங்க, அதுக்கப்புறம் எடுத்துட்டாங்க. இந்நேரம் இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று இருபது.
போட்டோ எடுக்கிறாங்களா? இங்க இருந்து என்ன கேட்கறாங்க?
இப்போ லவ் டெயிலில் இருக்கோம். இதுக்கப்புறம் தான் ooty. ஆக்சுவலாக லவ் டெயிலில் இருக்கோம். ஒரு கிராசிங்க்காக நம்மளை போட்டாங்க. ஊட்டியிலேருந்து coonoor க்கு ஒரு ட்ரெயின் வருது. அந்த கிராசிங்காக நிற்குது. நம்ம அந்த ட்ரெயினை பார்க்கலாம். ஆப்போசிட்டில் வந்துட்டு இருக்கு பாருங்கள். தூரமாக வருது பாருங்கள், ரொம்ப ஸ்லோவாக வருது. டீசல் வண்டி தான். இந்த வண்டிக்காக தான் நம்ம வண்டியை நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
கடைசியாக நம்ம வந்து ooty வந்து ரீச் ஆகிட்டாங்க. காலையில் ஏழு பத்துக்கு மேட்டுப்பாளையத்தில் நம்மளுடைய பயணத்தை தொடங்கி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ooty வந்துட்டாங்க. மக்களே, இப்போ நம்ம கடைசியாக வந்து ooty வந்து சேர்ந்தாச்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான ஆன்சரை கண்டிப்பாக நான் போடுறேன். நன்றி, வணக்கம். மேலும் என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். நான் உங்கள் பயணப்பித்தன்.